அவர் தன்னுடைய முகத்தை காட்டல. அவர் அந்த குடும்பத்தினரிடம் பேசுகிறாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த நபர் வந்து சந்தோஷ்ன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா அப்படி அழுகுறாங்க. சந்தோஷ் அன்றைக்கி வேலைக்கு போயிட்டு திரும்ப வரும்போது நான் வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துடுவியா சாப்பிடன்னு கேட்டிருக்காங்க. வந்துடுறம்மா வந்து சாப்பிட்றம்மா அப்படின்லாம் சொல்லிவிட்டு இவர் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் எங்கள் கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு சரி நிற்கிறதே நிற்கிறோம், கூட போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாமேன்னு போயிருக்காரு. நெரிசலில் மாட்டி இறந்து போயிட்டார். சரியா? அவர் அவங்களுக்கு அவங்க மனைவிக்கும் அவருக்கும் சேர்த்து ஒரு 2 குழந்தைகளோ ஒரு குழந்தைன்னு நினைக்கிறேன். அந்த பெண் வந்து ஒரு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். இவர் வந்து சந்தோஷ் என்பவர் அருந்ததி இனத்தை சேர்ந்தவர். அந்த பெண் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர். சரிங்களா? அந்த திருமணம் நடந்த நாளில் முதற்கொண்டு இன்று வரை அந்த பெண்ணின் குடும்பத்தார் யாருமே அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யலை. இந்த முறை மட்டும் ஏதோ அந்த மரணத்துக்காக மட்டும் இடுகாடுக்கு வந்துட்டு.